ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய எல்லையில்லாத இரக்கங்களுக்காக, சிநேகத்திற்காக, மன உருக்கத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் நல்ல தேவனாக, மனுஷர்களாகிய எங்களுக்கு மிக மிக நல்ல தேவனாக இருக்கிறமைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, நீர் நல்லவராக இருந்து பரமபிதாவே, நீர் அடியார்களை இந்த நாளிலேயும் காலை முதல் இந்த சாயங்கால வேளை வரையிலும் விசேஷமாக சுகபத்திரமாக கண்ணின் கண்மணி போல பாதுகாத்தமைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, எத்தனையோ ஆபத்துகள், எத்தனையோ சோதனைகள், சூழ்ச்சிகள், சத்ருவானுடைய தடைகள், போராட்டங்கள் அடியார்களுடைய வாழ்க்கைக்கு நேராக கடந்து வந்த போது போதிலும் நல்ல பிதாவே, நீர் தாமே இறங்கி நீர் அடியார்களை பரம்தா இந்த சாயங்கால வேளை வரையிலும் விசேஷமாக கண்ணின் கண்மணி போல பாதுகாத்தீரே பரம்தாவே. அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, நீர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ள என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது பரம்தாவே. நல்ல பிதாவே, நீர் நல்லவரும் பரம்தாவே மனுஷர்களாகிய எங்களுக்கு எப்போதும் போதுமான நல்ல தேவனாய் காணப்படுகிறபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, நீர் இந்த சாயங்கால வேளையிலே ஆங்காங்கே காணப்பட்டதான அடியார்கள் உம்முடைய சமூகத்தின் நேராக கடந்து வரும்படியாக நீர் இரக்கம் செய்தமைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த சாயங்கால வேளையிலும் பரம்தாவே அடியார்களுடைய தகப்பன் மூலமாக இந்த காத்திருப்பு ஆராதனையை நீர் அடியார்களுக்கு இறங்கி தந்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, உம்முடைய இந்த காத்திருப்பு ஆராதனைக்கு வந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே. நல்ல பிதாவே, உம்முடைய சமூகத்திலே காணப்படுறான ஒவ்வொருவருக்காகவும் நல்ல பிதாவே, நீர் பரலோகத்தின் மகா மகிமையை விட்டு இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு அடிக்கப்பட்டு உம்முடைய ஜீவனையே கல்வாரி சிலுவையிலே தியாகமாய் தந்தமைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, நீர் பாடுபட்டு ஆயத்தமாகி வைத்திருக்கிறதான சகல தெய்வீக ஆசீர்வாதங்களையும் அடியார்கள் பரம்தா இந்த ஆராதனை மூலமாக பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் கிருபை செய்யும்படியாக கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எங்கள் நல்ல பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அப்பா பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பாடுகள் குறைவான பாடுகள் அனுபவித்ததான உம்முடைய சாட்சியில் ஒருவருடைய பாடுகள் இந்நாட்களையும் பாடுபட்டு பிரயாசப்படுகிறதான எங்கள் தகப்பனுடைய பாடல் மூலமாக இறங்கி நீர் அடியார்களை அளவிட முடியாத ஆசீர்வாதங்களால் நன்மைகளால் ஆசீர்வதிக்கும்படியாக உம்மை கெஞ்சுகிறோம். பரம்தாவே. நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ரட்சிக்கப்படாதவர்களை சந்திக்கும்படியாக கெஞ்சுகிறோம். ஆழமான ஒரு பாவ உணர்வை நீர் ஒவ்வொரு மத்தியிலும் கட்டளையிடும்படியாக கெஞ்சுகிறோம். பரம்தாவே, பின்மாற்றக்காரர்களை உயிர்ப்பிக்கும்படியாக கெஞ்சுகிறோம். ஆவின் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளாதவர்களும் பரம்தாவே உம்மை அப்பா என்றும் பிதாவே என்றும் கூப்பிடப்படுகிறதான புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஒவ்வொரு கிருபை செய்யும்படியாக கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, இன்னும் பலவிதமான நோய்களோடு வியாதிகளோடு மற்றும் சத்துருவான சூழ்ச்சியினால் பிடிக்கப்பட்டு காணப்படும் ஒவ்வொரு இரக்கம் செய்யும்படியாக கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எல்லா நோய்கள் வியாதிகள் பரம்தாவே பிசாசின் போராட்டங்களிலிருந்து பூர்ணமான விடுதலையை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்ய முடியாமல் கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எங்கள் அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
எங்கள் நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆராதனை மீதி பாகங்கள் எல்லாவற்றிலும் நீர்தாமே கூட இருக்கும்படியாக கெஞ்சுகிறோம். சத்துருவானவன் கிரியை செய்து எந்த விதமான நஷ்டத்தை ஏற்படுத்தி போடாதபடி நீர்தாமே சுற்றிலும் மதிலும் அக்னியும் கோட்டையுமா இருந்து பாதுகாக்கும்படியாக கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே, எல்லாவற்றையும் உம்முடைய திருப்பாதத்திலே படைக்கிறோம். நீரே ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து ஆசீர்வதிக்கும்படியாக கெஞ்சுகிறோம். யாவரையும் ஆசீர்வதித்தருளும். யார் மேலும் கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இயேசுவே, உம்மை துதிக்கிறோம். பிதாவே, உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா.
ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
நாம் வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே யோவான் அப்போஸ்தலர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் என்பதாக சொல்லியிருக்கிறார். இந்த வசனத்திலே பார்க்கும்போது யோவான் அப்போஸ்தலர் என்ன செய்கிறார் என்று பார்ப்போமே ஆகில், அவர் சோர்ந்து காணப்படுகிறதான மனுஷர்களை அல்லது பலனற்று காணப்படுகிறதான மனுஷர்களை, சோதனையிலோ போராட்டங்களிலோ காணப்படுகிறதான மனுஷர்களை அவர் தைரியப்படு படுத்துகிறதான ஒரு காரியத்தை தான் இந்த வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அந்த வசனத்தின் முதல் பாகத்திலே பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே. அப்படி என்றால் என்ன சொல்லுகிறார் என்றால், நாம் அவருடைய சித்தத்தின்படி அவருடைய ஆசீர்வாதங்களுக்காக, அவருடைய நன்மைகளுக்காக, அவருடைய விடுதலைகளுக்காக அவரிடத்திலே நாம் ஜெபம் பண்ணுவோமே ஆகில் அவர் நிச்சயமாக நமக்கு அதை தருவார் என்பதான் ஒரு தைரியத்தை குறித்து சொல்லியிருக்கிறார். ஆண்டவராய் JESUS CHRIST இந்த உலகத்திலே காணப்பட்ட போது அவர் அநேக காரியங்களை குறித்து சொல்லியிருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசியுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசியுங்கள்.
கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
உங்களில் எந்த மனுஷன் ம்
உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா?
இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு. அப்படி என்றால் ஒரு தகப்பனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தகப்பனிடத்திலே உலக பிரகாரமாக ஒரு பிள்ளை போய் அப்பத்தை கேட்கும்போது கல்லை கொடுப்பார்களா என்று கேட்கிறார். அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை கேட்கிறார். இந்த உலகத்திலே பார்க்கும்போது அப்படி யாருமே செய்ய மாட்டார்கள்.
ஒரு தகப்பனிடத்திலே ஒரு பிள்ளை போய் எனக்கு அப்பம் வேண்டும், இல்லை என்றால் சாப்பிடுவதற்கு ஆகாரம் வேண்டும் என்று கேட் கேட்கும்போது யாராவது கல்லை கொடுப்பனுமா என்று கேட்டால் இல்லை. அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா?
மீனை கேட்டால், சாப்பிடக்கூடியதான ஆகாரமாகிய மீனை கேட்டால் கொத்தக்கூடியதான ஒரு விஷ ஜந்து, அல்ல என்றால் பயப்பட்டு ஓடக்கூடியதான ஒரு ஊரும் பிராணி, அதை கொடுப்பார்களா என்று ஆண்டவராய் JESUS CHRIST கேட்கிறார். அப்படின்னு நினைத்து பாருங்கள். அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே நாம் அவரிடத்திலே நன்மைகளுக்காக விடுதலைகளுக்காக நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி, இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி நாம் கேட்டால் அவர் என்ன செய்வாராம்? நிச்சயமாக தருவார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய சித்தத்தின்படி கேட்க வேண்டும். இல்லையென்றால் நாம் நினைத்து கொள்ளலாம், வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது, வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் கேட்டால் நமக்கு கிடைக்கும் என்பதாக. ஆனால் ஒரு காரியத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவருடைய சித்தத்தின்படி கேட்டால். அப்படின்னால் நமக்கு தெரியும் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று ஒவ்வொருவருக்கும் நமக்கு தெரியும். நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய நிலைமைகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மிடத்திலே காணப்படுகிறதான குற்றங்களை, தவறுகளை, கீழ்ப்படியாமைகளை என்ன செய்ய வேண்டும்? உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை என்ன செய்ய வேண்டும்? அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அறிக்கை இடு இடுகிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
ஆகையால் பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது,
ம் அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மனுஷர்களாகிய நம்மை குறித்து என்ன சொல்ல, பொல்லாதவர்களாகிய நீங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷர்கள் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்கள்? பொல்லாதவர்களாகிய. அந்த பொல்லாதவர்களாகிய நீங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது அந்த பரம தகப்பனாகிய அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நல்ல ஈவுகளை தராமல் இருப்பாரோ? வாசிங்கள்.
ஆகையால் பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
ம் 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 ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார், அதிக நிச்சயம் அல்லவா? பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு, பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அப்படி என்றால் நாம் இங்கே சிறு கூட்டமான ஒரு ஜனம் இங்கே காணப்படுகிறோம். எதற்காக அவருடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிறோம்? அவருடைய ஆசீர்வாதங்களை கேட்பதற்காக, அவருடைய நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக, விடுதலைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக அவருடைய சமூகத்தினராக கடந்து வந்திருக்கிறோம். நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய நிலைமைகளை கண்டுபிடிக்கிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். என்னுடைய நிலைமை எப்படி காண காணப்படுகிறது என்று உணர்ந்து கொள்ளக்கூடியதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அதை உணர்ந்து நாம் கொள்வோமே ஆகில், இந்த இந்த நம் இந்த வசனத்தில் முதல் பாகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பொல்லாதவர்களாகிய நீங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷர்கள் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்கள்? பொல்லாதான ஒரு அனுபவத்தோடு.
பாவம் பாவம் நிறைந்ததான ஒரு அனுபவத்தோடு, ஒவ்வொரு நாள்லையும் தங்களுடைய பாவத்தை கூட்டுகிறதான ஒரு அனுபவத்தோடு ஒவ்வொருடைய வாழ்க்கையை பார்ப்போமே ஆகில் அவரவருக்கு தெரியும் தங்களிடத்தில் என்னெல்லாம் குற்றங்கள் காணப்படுகிறது, குறைகள் காணப்படுகிறது, கீழ்ப்படியாமைகள் காணப்படுகிறது என்பதாக. சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள். சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
உம்மு உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன்.
உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு. அப்படி என்றால் தாவீது ராஜா அவர் சொல்லுகிறார், அவருடைய நிலைமையை குறித்து சொல்லுகிறார். அவரிடத்திலே காணப்பட்டதான குற்றங்கள் குறைகளினாலே அவருடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்பதாக. இப்படிதான் காணப்படுகிறது ஒவ்வொரு மனுஷருடைய நிலைமையும். அவருடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு, அவருடைய சமூகத்திலே வந்து நிற்க தகுதி இல்லாதான ஒரு நிலைமையோடு மனுஷர்கள் காணப்படுகிறார்கள். அவருடைய சமூகத்திலே நின்று அவரை குறித்து எந்த ஒரு காரியத்தையும் சொல்லக்கூட எந்த விதமான தகுதி நிலைமையான ஒரு அனுபவத்தோடு மனுஷர்கள் காணப்படுகிறார்கள். ஆனால் அவர் எப்படி, அந்த ஆண்டவராய் JESUS CHRIST எப்படிப்பட்டவராய் காணப்படுகிறார்? இரக்கமுடைய தேவனாக காணப்படுகிறார். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி கூப்பிட வேண்டும்? நம்முடைய நிலைமைகளை உணர்ந்து கூப்பிட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும் குற்றங்கள் குறைகளை உணர்ந்து அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அப்படி நாம் கூப்பிடுவோமே ஆகில் அவர் நிச்சயமாக என்ன செய்வார்? என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள்.
உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று நான் என் மனக்கலத்திலே சொன்னேன்.
ம் ம்
ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது
ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது
என் விண்ணப்பங்கள் சத்தத்தை கேட்டீர்.
என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தேவனை நோக்கி நாம் முழு மனதோடு நம்முடைய நிலைமைகளை உணர்ந்து கொண்டு கூப்பிடுவோமே ஆகில் அவர் நிச்சயமாக என்ன செய்கிற தேவனாய் காணப்படுகிறார்? நம்முடைய ஜெபங்களை கேட்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஆனால் ஒரே ஒரு காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், நிதானிக்க வேண்டும். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் மாத்திரம்தான் நமக்கு என்ன கிடைக்கும்? ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும், விடுதலைகள் கிடைக்கும். ஆனால் அல் இல்லா இல்லாமல் நம்முடைய நிலைமைகளை குறித்து உணர்ந்து கொள்ளாமல் வாக்குத்தத்தங்கள் காணப்படுகிறது. அவரை நோக்கி நான் கூப்பிடுவேனே ஆகில் எனக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்றுதான் ஒரு தைரியத்தோடு நம்முடைய நிலைமைகளை உணர்ந்து கொள்ளாமல் நாம் காணப்படுவோமே ஆகில் எந்த விதமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியாது, எந்த விதமான ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நம்மை அந்த தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சித்தம் கொண்டுதான் என்ன செய்தார்? இந்த உலகத்திலே வந்தார். நமக்காக அகோரமான பாடுகளை அனுபவித்தார். சொல்லி அறிவிக்க முடியாதான கஷ்டங்களை அவருடைய சரீரத்திலே ஏற்றுக்கொண்டார். நினைத்து பாருங்கள், இந்த கரம் இப்படி காணப்படுகிறது. அந்த கரத்திலே நமக்கு ஒரு ஊசி குத்தும் என்று நமக்கு தெரிந்தால் நாம் என்ன செய்வோம்? அந்த கரத்தை எடுத்து விடுவோம். இல்லைன்னா கையில் ஒரு ஊசி குத்த போகுது, இல்லைன்னா ஒரு காயப்பட போகுதுன்னு சொல்லும்போது அது படுவதற்கு முன்பதாகவே நமக்கு என்ன செய்யும்? அந்த வலி நமக்கு தெரியும். அப்படின்னு நினைத்து பாருங்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய கரத்தை பிடித்து வைத்து ஆரஞ்சு நீளமான ஆணி என்று சொல்லுகிறார்கள். அவ்வளவு கூரான ஒரு ஆணியை எடுத்து கையிலே அடித்த போது அவருக்கு எவ்வளவு வலித்திருக்கும். அந்த தேவன் நம்முடைய ஆண்டவராய் JESUS CHRIST எப்படிப்பட்டவராய் காணப்படுகிறார்? அடுத்த வருடம் நடக்கக்கூடியதான காரியத்தையும் இன்றே அறிகிறவராய் காணப்படுகிறார். எல்லாவற்றையும் முன்னறிந்த தேவனாய் காணப்படுகிறார். அப்படி என்றால் அவருடைய கரத்திலே ஆணி அடிப்பதற்கு முன்பதாகவே அவருக்கு தெரிந்திருக்கும் இந்த ஆணியினால் வருகிறதான வலியை, வேதனையை. ஆனால் அவை எல்லாவற்றையும் நமக்காக சகித்தார், நமக்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். அப்படின்னா நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய பாடுகளை தியானிக்க வேண்டும். அவர் நமக்காக அடைந்ததான கஷ்டங்களை, வலிகளை, வேதனைகளை உணர்ந்து கொள்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதை உணர்ந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும்? அவரை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறவர்களாக, விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதில் அவருடைய சமூகத்திலே காணப்பட ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும்? அவரை நோக்கி ஒவ்வொருவர் அடைந்து கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்களுக்காக, விடுதலைகளுக்காக, நன்மைகளுக்காக அவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய சபைக்காக ஜெபம் பண்ணுங்கள், ஊழியத்திற்காக ஜெபம் பண்ணுங்கள். நம்முடைய அப்பா அவர்களுக்காக, அப்பா அவர்களுடைய சரீரத்திலே காணப்படும் க்ஷீணங்கள், பலவீனங்கள் நீங்கி போவதற்காக, அப்படி கர்த்தருடைய சபையிலே காணப்படுறான கடன்கள், கஷ்டங்கள் நீங்கி போவதற்காக, வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தங்கள் நிறைவதற்காக, எல்லா காரியங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நம் அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அளவிட முடியாதான ஆசீர்வாதங்களுக்காக, பரம நீர் அருளிச் செய்ததான நன்மைகள், விடுதலைகள், பாக்கியங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, இந்த காத்திருப்பு ஆராதனையின் ஆரம்பம் முதல் முடிவு வரையிலும் நீர்தாமே கூட இருந்து அடியார்களோடு பரந்த கூட இருந்து விசேஷமான ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, பாக்கியங்களை அருளி செய்தமைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, அடியார்கள் சற்று நேரம் உம்மை நோக்கி முழங்கால் படியிட்டு பரமபிதாவை காத்திருந்து வேண்டுதல் பண்ணும்படியாக, விண்ணப்பம் பண்ணும்படியாக நீர் அடியார்களை இரக்கம் செய்தமைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, அடியார்கள் உம்மை நோக்கி என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக, நன்மைகளுக்காக, விடுதலைகளுக்காக வேண்டுதல் பண்ணோமோ, விண்ணப்பம் பண்ணோமோ, அதற்கு அதிகமான ஆசீர்வாதங்களை பரமபிதாவே நீர்தாமே பரலோக ராஜ்யத்திலிருந்து பரமபிதாவே தானமாக ஈவாக கட்டளையிடும்படியாக கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, நல்ல பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அப்பா பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நம்முடைய சமூகத்திலே காணப்படுறான ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். சிறியோர், பெரியோர், வாலிபர்கள், வயோதிபர்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக தனித்தனியாக சந்தித்து ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, பரமபிதாவே, ரட்சிக்கப்படாமல் காணப்படுகிறதான ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, ஒவ்வொருவருக்கும் ஆழமான பாவ உணர்வை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, தங்களுடைய நிலைமைகளை குறித்ததான எண்ணமுடையவர்களாக பரம் ஒவ்வொருவரும் காணப்பட கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, எங்கள் நல்ல பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அப்பா பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பின்மாற்றக்காரர்களை சந்திக்க முடியாது கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, தங்களுடைய நிலைமைகளை குறித்து தான் உணர்வுடையவர்களாய் காணப்பட்டு பரமபிதாவே எந்த நிலைமையிலே விழுந்தோம் என்று பரமபிதாவே ஒவ்வொருவரும் தங்களை க கண்டுபிடித்துக் கொள்ளத்தக்கதாக ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, எங்கள் அப்பா பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் ஆவியின் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளாதவர்களை நீர் சந்திக்க முடியாமல் கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, இன்னும் பலவிதமான நோய்களோடு வியாதிகளோடு காணப்படுறான பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, எல்லா நோய்களிலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் பூர்ணமான ஒரு விடுதலையை பரந்த சுஸ்தமாதலை நீர் ஒவ்வொருவரும் கட்டளையிடும்படியாக உம்மை கெஞ்சுகிறோம். பரம்தாவே, இன்னும் பிசாசின் கட்டுகளோடு பிடிக்கப்பட்டு காணப்படுறான ஜனங்களை நீர் சந்திக்க முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எல்லா சத்துருவான சூழ்ச்சியிலிருந்தும் பூர்ணமான விடுதலையை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, எங்கள் அப்பா பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் நம்முடைய சமூகத்திலே ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கிறதான ஒவ்வொரு நீர் கண்ணோய் பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே, உம்முடைய பரிபூர்ண ஆஸ் ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஒவ்வொருவருக்கு அனுக்கிரகம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எங்கள் நல்ல பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அப்பா பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கல்வாரி அன்பின் மூலமாக, உம்முடைய பாடு மரணத்தின் மூலமாக பரம்தா அடியார்களுக்கு அன்று பரம் நம்முடைய ஜீவனை தந்து ஆயத்தமாக்கி வைத்திருக்கிற சகல தெய்வீக ஆசீர்வாதங்களை மனிதர்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, இந்நாட்களிலையும் பாடுபட்டு பிரயாசப்படுகிறதா எங்கள் அப்பா அவர்களை நீர் கண்ணோய் பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். நல்ல சரீர சுகம் பலம் ஆரோக்கியத்தை கொடுக்க முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, உம்முடைய திருவரையும் நாள் வரையிலும் இந்த உலகத்திலே அடியார்கள் என்று வைத்து பாதுகாத்து பாதுகாக்க முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உலகத்தை கண்ணோய் பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். உலகமானது அழிவுக்கு நேராக போய் கொண்டிருக்கிறதே பரம்தாவே, எல்லா ஜனங்களும் பரம் உம்மை அறிந்து கொள்ளத்தக்கதாக பரம்தாவே உம்முடைய ஆசீர்வாதங்களை பரம்தாவே மிகவும் விலையேறப்பட்டதான அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஒருவருக்கு அனுக்கிரகம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எங்கள் பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாய் கூட இருந்து விசேஷமாய் பாதுகாத்த எங்கள் நல்ல பிதாவே, இன்னும் வர இருக்கிறதான நேரங்கள் நிமிஷங்கள் எல்லாவற்றிலையும் நீர் அடியார்களோடு கூட இருந்து விசேஷமான பாதுகாவலை கட்டளையிடும்படியாக கெஞ்சுகிறோம். உம்முடைய ஜனங்கள் பரம்தாவே ஆராதனை வரும்போது நீர் கூட இருந்து பாதுகாத்தமைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் அந்த ஆராதனை முடித்து வீடுகளுக்கு போகும்போது நீர் தாமே கூட இருந்து ஒவ்வொருவரையும் கண்ணின் கண்மணி போல பாதுகாக்க முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, பாதக தீபமும் கால்கள் வெளிச்சமும் கண்ணின் கண்மணி போல இருந்து விசேஷமாய் பாதுகாக்க முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, நல்ல பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாரும் புதிய காலையை சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு கண்டு களிகூற ஒவ்வொருவருக்கு அனுக்கிரகம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அப்பா பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். யாவரையும் ஆசீர்வதித்தருளும். யார் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.